வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்க இடம் வெல்லாவெளி என்னும் கிராமத்தில் இருக்கின்ற ஆயிரங்கால் மண்டபம் எனும் அழைக்கப்படும் ஆயிரங்கால் ஆலையடியை நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கிறோம். யாராவது எங்களது சேனலுக்கு புதிதாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கவும். உங்களுக்கு ஒரு சில வீடியோக்களை நான் பதிவு செய்கின்றேன். அந்த வீடியோவை நாங்கள் பார்க்குறதுக்காக வேண்டி, நாங்கள் இந்த ஆயிரங்கால் ஆலையடியை பார்க்குறதுக்காக வேண்டி நாங்கள் இப்போ போகலாம், வாங்க போகலாம். ஆயிரங்கால் ஆலையடி பாதையால் நாங்கள் போய்க்கின்றிருக்கிறோம். இதுதான் பாதை. என்ன விசேஷம்ன்றதை நான் உள்ளே போய் பார்த்துட்டு உங்களுக்காண்டி நான் சொல்கிறேன். நிறைய இடங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. இதுக்குள்ளே நிறைய சாமிகள் இருக்குது. இந்த சாமிகளையும் பார்க்கலாம். வாங்க உள்ளே போவோம். இதில் முக்கியத்துவம் வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற கடவுளாக வைரவ பெருமான் விளங்குகின்றார். இந்த வைரவ பெருமானது பெருமை கூறுவதற்காக சில பேர் நேர்த்தி கடனை செலுத்துறதுக்கு வராங்க. நேர்த்தி கடனை செலுத்திய பின், அதாவது இதில் நடக்கிற நேர்த்தி கடனெல்லாம் செய்து முடித்தவுடன் அவங்களுக்கு அந்த நேர்த்தி முடிந்தவுடன் சராசரி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்குதாம். ஆகையினால இங்கே வந்து நேர்த்தி கடன்லாம் செய்கிறதுக்கு வராங்க. இந்த நேர்த்தி கடனையும் பார்ப்பதற்கு செய்கிறதுக்கு கூட நியாயமான சனம் வந்துட்டுருக்கு. இதன் முக்கியத்துவம் என்னென்னு கேட்டால், 1000 விழுதுகளை கொண்டு இருக்கின்ற ஆலமரமானது ஆயிரம் கால் என அழைக்கப்படுகின்றது. ஆயிரம் கால் மண்டபம் என்றும் சொல்கிறாங்க, ஆயிரம் கால் விழுது ஆலமரம் ஒன்றும் சொல்கிறாங்க. இதனுடைய சிறப்பம்சம் என்னவென்று கேட்டால், அங்கே நேர்த்தி வைக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் சரியான முறையில் அந்த நேர்த்தின்ற கடமை நிறைவேறுகின்றது. ஆகையினால தான் அந்த நேர்த்தி செய்வதற்காண்டி இது ஆயிரம் கால். அதாவது இது விசேஷம் என்னென்னு கேட்டால், பொங்கல் பொங்குறது, இனி ரொட்டி அதில் சுட்டு வைக்கிறது, இது சம்பந்தமாக நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆயிரங்கால் மண்டபத்தின் சிறப்பு அம்சமே வந்து நேர்த்தின்ற பயனை இன்னும் நிறைவேற்றுறதுக்காக வேண்டி, மெருகூட்டுறதுக்காக வேண்டி இந்த நேர்த்தின்ற பயன் ஃபுல்லாக செய்து கொண்டிருக்குது. இந்த நேர்த்தியோடு சேர்த்து கிட்டத்தட்ட பொங்கல் இதில் வைக்கலாம். இனி அடுத்தது எங்களுக்கு தேவையானது, இப்போ எங்களோட குடும்பத்தில் எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் அந்த சாமிகிட்ட சொல்லி வேண்டி வைக்கலாம். அதில் செய்கிறதுக்காக வேண்டி தான் இந்த ஆயிரங்கால் மண்டபத்தின் ஆயிரங்கால் ஆலமரத்தின் சிறப்பம்சமாக விளங்கப்படுகின்றது. வைரவ பெருமானுக்கு தினப்பூசையாக நடைபெறுகின்றது, விசேட பூசைகளாகவும் நடைபெறுகின்றது. அதில் விசேட பூசையாக நடைபெறுகின்றது சாராயம் வைத்து வழிபட்டு அதனுடைய வைரவர் பெருமானுக்கு என்னென்னலாம் கொடுக்க வேணுமோ, ரொட்டி, வாழைப்பழம், இனி பல வகையான இதுகளை அபிஷேகங்களையும் செய்து அவருக்கு வழிபட்டு, அவரை வழிபட்டவுடன் அவர்கள் செய்கின்ற நேர்த்தியின் பயனாகவும் அதன் காரணகர்த்தாவும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதில் நிறைய கடவுள், இப்போ விநாயகர் பெருமான் இருக்கின்றார், விஷ்ணு பகவான் இருக்கின்றார், ஆஞ்சநேயர் இருக்கின்றார், சிவபெருமான் இருக்கின்றார், முருகன் இருக்கின்றார், நிறைய கடவுள்கள். இந்த கடவுள்கள் மத்தியில் இது இப்போ ஆயிரம் கால் ஆலமரம் என்றதை விட ஆயிரம் கால் மண்டபம் என்றால் இப்போ இதுக்கு இப்போ பேர் சொல்லியிருக்காங்க. ஆயிரம் கால் ஆலமரம் தான் அப்போ சொன்னவங்க. இப்போ ஆயிரம் கால் மண்டபம் மட்டும் வச்சுருக்காங்க. ஆயிரம் கால் மண்டபம் தான் கிட்டத்தட்ட 1000 கால்களை கொண்டு தூண்களை கொண்ட இடமாகத்தான் இது கருதப்படுது. எல்லா இடமும் பார்க்குற இடமெல்லாம் பாருங்கள், விழுதாக தான் இருக்குது. ஆலமரம் விழுதாக தான் இருக்குது. ஆலமர விழுதுலேயும் பாருங்கள் எந்தெந்த பெரிய மொத்தமாக இருக்குன்னு. இந்த விழுதுகளும் நிறைய விசேஷமான ஒரு இதில் கொண்டு வந்து, அதாவது அடுத்தது தினமும் இங்கு ஒரு 5 பேரோ இல்லாட்டி 6 பேரோ இருப்பார்கள். ஆண்கள் இருப்பார்கள். கூடுதலாக ஆண்கள் இருக்கிற இடம் தான் இது. கூடுதலாக இப்போ மாடு மேய்க்கிற ஆட்கள் வந்தாலுமோ சரி, இல்லாட்டி ஆடு மேய்க்கிற ஆட்கள் வந்து, இல்லாட்டி விவசாயிகளாக இருந்தாலும் சரி, விவசாயம் செய்கிற ஆட்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து இருந்து இணப்பாறக்கூடிய நல்ல ஒரு இடமாகவும் இது ஒரு விளங்கப்படுகின்றது. நல்ல இணல் பகுதியான ஒரு இடம். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட இந்த இதில் இருக்கிற ஆழம் விழுதில் பாருங்கள், எவ்வளவு நீளமாகவும் எவ்வளவு நேர்த்தியாகவும் எவ்வளவு அகலமாகவும் இருக்கின்றது என்று. இவ்வாறான ஆழம் விழுதுகளை நாங்கள் போய் பார்க்குறதுல இப்போ நாங்கள் வேறு இடங்களை பார்க்குறது வந்து அரிது. ஆனால் இப்படியான இடங்களில் பார்க்குறது வந்து சிறந்ததாக இருக்குது. பாருங்கள், அங்கே நாகம்பிரான் கோயில், இனி அடுத்ததாக இங்கால பார்த்தா ஆலம் விழுதுகள், அப்படியான இதில் கொண்டு வந்து ஆலம் விழுதிலே எல்லாம் அந்த கோயில்களை அமைச்சிருக்குது. இது முதல் வந்து விவசாயிகள் தான் வணங்கியிருக்கிறாங்க இது ஆரம்பத்தில். அதுக்கு பிறகு தான் இந்த ஆலமரத்தை அவங்க பெருசாக எடுத்து அதுக்குள்ளே வடிவமைப்பில் அமைச்சு அதுக்குள்ளே இருக்கிற சாமிகளை எவ்வாறான சாமிகளை வைக்கலாமன்றதை முடிவு எடுத்து அதுக்கு பிறகு தான் அவங்க இந்த சாமின்ற தோற்றத்தை காட்டியிருக்கிறாங்க, இடத்தை காட்டியிருக்கின்றாங்க. இப்போ பாருங்கள், இதில் இருக்குது வந்து சிவலிங்கம் இருக்குது. சிவலிங்க படம் வச்சுருக்காங்க, சிவபெருமான் படம் வச்சு வணங்கியிருக்கின்றிருக்காங்க. ஆனால் இப்படியான இடங்களில் நாங்களும் போய் பார்க்குறதுக்கு அதிசயமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இதுதான் நானும் இது நான் இது இது இதுன்ற இது வந்து நான் இப்போ முதல் தரம் போயிருக்கிறேன். இதுக்கு முன்னுக்கு நியாயமான பேர் இது செய்திருக்கிறாங்க, போய் பார்த்துருக்குறாங்க, இது செய்திருக்காங்க. ஆனால் இப்படியான இடங்களை பார்க்குறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். பாருங்கள், எப்படி ஆலம் மருதுன்ற விழுதை பாருங்கள், எப்படி கோர்த்து கோர்த்து நிற்கிறது பாருங்கள். ஒரு ஒன்றுக்குள்ளே இன்னும் ஒன்று, இன்னொன்றுக்குள்ளே இன்னொன்று விழுதுகள் வந்து ஊண்டிட்டு நிலத்தில் ஊண்டுன வடிவாகத்தான் இந்த ஆலம் விழுதுகள் ஆயிரங்கால் என அழைக்கப்படுகின்றது. கூடுதலாக ஆயிரங்கால் என்று ஆயிரங்கால் மண்டபம் மண்டபம்னு தான் சொல்கிறாங்க அங்கே போனோன்னே. ஆனால் முந்தின காலத்துலேருந்து ஆயிரங்கால் ஆலையடின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. 1000 விழுதுகளை கொண்ட இடமாக தான் இது சொல்லியிருக்காங்க. ஆயிரங்கால் விழுது, ஆயிரங்கால் ஆலையடின்னு சொல்லி. ஆனால் இவ்வாறான இடங்களை நாங்கள் பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கோம். எங்கடாக்கள் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இப்போ பெரிய பெரிய கோயில்கள், பெரிய பெரிய இடங்களை தான் போய் பார்க்குறாங்க. ஆனால் இப்படியான இடங்களையும் அவங்க பார்த்து அங்கே இருக்கிற சுவாமிகளை வணங்கி அவங்களுக்கு ஏற்ற பூஜைகளை நடத்தி நேர்த்திகளையும் செய்து, அந்த நேர்த்தி செய்தவுடன் நன்றாக டக்குண்டு அந்த நேர்த்தியெல்லாம் வேலை செய்ய வலிக்கிடுது. அதாவது கிட்டத்தட்ட இவங்க இப்போ பிள்ளை பாக்கியமான்னு சொல்லி நேர்த்தி வச்சாங்கன்னா அது உடனே கிடைக்குது. அப்படியானதெல்லாம் பாருங்கள், நேர்த்தியெல்லாம் கட்டியிருக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ நேர்த்தி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். ஏறத்தாழ இந்த நேர்த்தியில் பார்த்தீங்கன்னா நீங்களே யோசிப்பீங்க இப்படியா கட்டியிருக்கிறாங்கன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ நேர்த்தி இருக்குன்ட்டு பாருங்கள். அவ்வப்போது எல்லா இதுகள்லையும் ஆலம்பழுதுகளையும் நேர்த்தி கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த நேர்த்தியின் பயன்தான் மக்களுக்கு பெரும் உபயோகமாக இருக்க போகுது. நேர்த்தி நேர்த்தி நேர்த்தின்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நேர்த்தின்றது வந்து சின்ன நேர்த்தி அல்ல, பெரிய நேர்த்திகளும் வைக்கிறாங்க. இப்போ மகன் வெளிநாடு போகணும், அவருக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையணும் அப்படின்னும் போது அந்த அந்த நேர்த்தியை வைக்கிறாங்க. இப்போ மூன்று பிள்ளை பாக்கியம் இல்லைன்னு சொன்னால் அதை வைக்கிறாங்க. சகல விதமான பயனுக்கும் இவங்க இந்த நேர்த்தியை வச்சு கொண்டிருக்கிறாங்க. பிள்ளை படிக்கலை அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு நேர்த்தியை வைக்கிறாங்க. பாருங்கள் விநாயகர் பெருமானை பாருங்கள் இப்படி இருக்கிறாருன்னு. விநாயகர் பெருமான், காளிகாம்பாள், வைரவர் இது இருக்குது. அப்படியான இடங்கள்லாம் இப்போ பார்க்குறது நாங்கள் பைரவரை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வைர பெருமான்ட இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வைர பெருமானுக்கு விசேட பூசை இதுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கும். எல்லா சாமிக்கும் எல்லா சின்ன சின்ன கோவிலாகவும் கட்டியிருக்கிறாங்க. நான் அதில் நின்ற ஒரு அக்கா வந்தவ அவட்ட நான் விசாரித்தேன். நான் எப்படின்னு சொன்னால், அக்கா நீங்கள் இந்த நேர்த்தியை கொண்டு வந்து கட்டுறீங்க, இது என்ன காரணத்துக்காண்டி கட்டுறீங்கன்னு கேட்டேன். மகள்ற வாழ்க்கையை மெருகூட்டுறதுக்காக வேண்டி, அதாவது மகள்ற வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் மென்மேல்படுத்துறதுக்காக வேண்டியும், மகன் வெளிநாட்டில் இருக்கிறாரா அவர் மென்மேலும் நல்லபடியாக நோய் நோய் நொடின்று இருக்கிறதுக்காக வேண்டியும் இந்த நேர்த்தியை கட்டுறதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த பெருமானுக்கு பாருங்கள் எவ்வளோ விசேஷங்கள் இருக்குதுன்னு. இந்த பெருமானுடைய விசேஷங்கள் கூட வைரவ பெருமானுக்கு இன்னும் ஒரு பூசையை நடத்துறதுக்காக வேண்டி அவங்க இப்போ செய்த பூசையை விட இன்னும் மென்மேல் நடத்துவேன்னு சொல்லி அவங்க நேர்த்திகளையும் கட்டுறாங்க. பார்க்குறதுக்கு ஒரு அழகான இடமாகவும், அடுத்தது இங்கே வார பக்த அடியார்களின் மனதை உருக வைக்கும் நிகழ்வாகவும் இந்த இடம் வந்து இருக்குது. இதில் பாருங்கள், லட்சக்கணக்கான பேர் நேர்த்தி கட்டியிருக்கிறாங்க. எல்லா விழுதுகளையும் நேர்த்தி தான் கட்டப்பட்டிருக்குது கூடுதலாக. நேர்த்தி செலுத்தினாலும் சரி, நேர்த்தி கடனை செலுத்தினா உடனே அவுத்து விடுவாங்க. இவ்வளோ பேரும் இதில் செய்யப்பட்ட நேர்த்திகளையும் இதை பாருங்கள், எல்லா விழுதுகளையும் நேர்த்தியாக தான் இருக்குது. நாங்கள் பார்க்கக்கூடிய இடங்களில் வந்து எங்களோட இந்து மதத்திலே இருக்கிற விஷயம் என்னென்னு கேட்டால், நாங்கள் எங்கேயும் போகக்கூடாது வரக்கூடாது அப்படி சட்டம் ஒன்று இருக்குதா? அது இல்லை. நாங்கள் போகலாம், பார்க்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் கோயில் வந்து நாங்கள் கல்லாக வச்சு கும்பிட்டாலும் கோயில் கோயில் தான். அப்படியான இடங்களுக்கு போய் பார்க்கலாம். ஏண்டா எங்களுக்கு நிறைய நிறைய கோட்பாடுகள் இல்லை. நாங்கள் இந்த இடத்துக்கு தான் போகக்கூடாதுன்ற கோட்பாடு இல்லை. உள்ளே போய் பார்க்குறதுக்கு நல்ல இடமா இருக்கும். இது வந்து வெல்லாவெளி, மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி என்ற கிராமத்தில் விவேகானந்தபுரத்துக்குள்ளே இருக்குது. எப்படி என்ன பாருங்கள், இந்த கட்டுறாங்க, இந்த அக்கா நேர்த்தி கட்டுறாங்க பாருங்கள். தன் மகனையும் மகளையும் நல்லபடியாக வாழ வைக்கணும்னு சொல்லி சாமிகிட்ட வேண்டி கட்டுறாங்க. அதனால் இந்த இப்படியான நேர்த்தியெல்லாம் கட்டும்போது ரெண்டு நேர்த்தி கட்டுறாங்க. முதல்ல ஒரு நேர்த்தி கட்டுறாங்க, அப்புறம் ரெண்டாவது நேர்த்தி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படியான நேர்த்திகளுக்கெல்லாம் நாங்கள் இப்படி வேறு வேறு இடங்கள் நேர்த்தி செய்கிறத விட இப்படியான இடங்களை நேர்த்தி செய்தால் உடனே பலிக்கலாம். இதையும் பார்த்து மக்களாகிய நீங்கள் சராசரி இதை புரிந்து கொள்ளணும். ஏன்னு சொன்னால் இப்படி பாருங்கள், இப்படி ஒரு கோயில் இருக்காண்டு நாங்கள் ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்லி கிட்டத்தட்ட பொலனறுவையில் இருக்கிற மண்டபத்தை நாங்கள் நினைப்போம். அப்படி இல்லை, பொலனறுவை அனுராதபுரம் ரெண்டு இடத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியான இடத்துல நாங்கள் படித்த காலத்தில் அப்போ சொன்னது தான். ஆனால் இப்போ வந்து ஆயிரங்கால் ஆலையடி என்றால் இதுதான். பாருங்கள், எவ்வளோ குறுகிய இடத்துல இவ்வளோ பெரிய ஒரு சமாச்சாரமே இருக்குது. பார்த்து வளம். நன்றி மக்களே.